எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஜெயசீலன். கடந்த 4 ஆண்டுகளாக தேசிய சீர்திருத்த இயக்கம் அப்படின்ற அமைப்போட தலைவராக செயல்பட்டுட்டு வரேன். இன்றைக்கி சீர்காழியில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. நான் இன்றைக்கி கவனித்த வரலும் நீங்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு பெரிய முன்னெடுப்பு எடுத்து இயல்பாக வாழ்கிறதுக்கான, இயல்பாக வீட்டிலேயே குழந்தை பெற்றுக்கிறதுக்கான மரபு வழி வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து பயணப்பட்டுட்ருக்கீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இது ஒரு வழிகாட்டுதலாக உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறது ஒரு நல்ல எளிமையான ஒரு நடைமுறையை கையில் எடுத்து பயணப்படுறீங்க. சந்தோஷமாக இருந்தது உங்களை எல்லாம் இன்றைக்கி சந்தித்ததில். இதில் ஒரு சின்ன விஷயம் நான் வந்துட்டு உங்களுக்கு அங்கேயே சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். நீங்கள் எல்லாமே உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்கான நேர குறைபாடு இருந்ததுனால என்னால் அங்கே பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலன்ற வருத்தம் இருக்குது எனக்கு. அதனால் இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற கருத்தை சொல்கிறதுக்காக இதை வெளியிடுறேன். இப்போது உங்களை வந்துட்டு ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு புரியல என்னென்னா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு ரகசிய தகவல். இது நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய கணவருக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் தவிர வேறு யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து பாதுகாக்கப்பட்ட ரகசிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்டின் படியும் அதனுடைய ரூல்ஸின் படியும் இது வந்து உங்களுடைய பாதுகாக்கப்பட்ட ரகசிய தகவல். இந்த தகவல் வந்து ப்ரைவசி ஆக்ட் படி ரைட் டு ப்ரைவசி அப்படிங்கிறது 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, உச்ச நீதிமன்ற அமர்வில் இது வந்துட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த தனிப்பட்ட ரகசிய தகவலை பகிர்ந்துக்க வேண்டியது இல்லைங்கிறது. அப்போ நீங்கள் வந்துட்டு ஊசி போட்டிங்களா இல்லையா, உங்களுக்கு பிபி இருக்கா இல்லையா, உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கா இல்லையா, நீங்கள் தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்களா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீங்களா, என்ன சிகிச்சை எடுத்தீங்க, ஸ்கேன் பண்ணீங்க, இது எந்த தகவலுமே நீங்கள் யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க வேண்டியதில்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை வந்துட்டு உங்களை வந்துட்டு பிக்மி நம்பர் எடுக்கணும், நீ இதை வந்து கட்டாயமாக நீ வந்துட்டு உன்னுடைய தகவல்கள் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு செவிலியரோ சுகாதாரத்துறையோ நான் உங்கள் மேலே அக்கறை செலுத்துகிறேன்னு சொல்லி உங்களை கேட்க முடியாது. அப்படி கேட்டாங்கன்னா அந்த தகவலை நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படிங்கிற ஒரு அடிப்படை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். இன்னொன்று, உங்களை வந்துட்டு இந்த மாதிரி மிரட்டக்கூடிய சுகாதார பணியாளர்களும் காவல் பணியாளர்களும் அவங்கள பார்த்து நீங்கள் பயப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? அவங்க ஏதோ ஒரு அமைப்பு ரீதியாக செயல்படுறாங்க. அமைப்புன்னா அரசாங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பு ரீதியான செயல்படக்கூடிய மனிதர்கள் அப்படின்றதுனாலையும், அவங்க ஏதோ ஒரு உடுப்பு போட்டுக்கிட்டு ஒரு அடையாளத்தோடு உங்களை ஒரு செயல்பாட்டில் உங்களை வந்துட்டு அணுகுறாங்க. அவங்க உங்கள் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்துருவாங்க, அவங்களால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் இப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் பயந்து அவங்களுக்கு பதில் சொல்கிறீங்க, அவங்களுக்கு கட்டுப்படுறீங்க, அவங்கக்கிட்ட ஏதோ ஏதோ கதையெல்லாம் பேசுகிற வேண்டிய தேவை ஏற்படுது. இதெல்லாம் வந்துட்டு எதனால் ஏற்படுதுன்னா, அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு அடையாளம், நாங்கள் போலீஸு, நாங்கள் சுகாதாரத்துறை அலுவலர்கள் அப்படின்ற மாதிரி, அதிகாரிகள் அப்படின்ற மாதிரி. இங்கே அதிகாரிங்கிறது வந்து நீங்கள் தான் அதிகாரி, அவங்க உங்களுக்கு வேலைக்காரங்க, நீங்கள் இந்த நாட்டோட குடியரசர்கள். அப்போ நீங்கள் தான் வந்துட்டு அவங்க வேலையை சரியாக செய்கிறதுக்கு அவங்கள வழிநடத்தணும், ஆணையிடணும். சொல்லப்போனால் அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சிக்காமல் அவங்களுக்கு வந்துட்டு கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. அது தேவையில்லை அப்படிங்கிறது. ஆனால் அதை எப்படி கையாளணுன்னா, நீங்கள் தனிநபராக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அமைப்பு ரீதியான ஒரு தாக்குதலை செய்யும்போது நீங்கள் பயந்துக்கிறீங்க, அவங்க வந்துட்டு உங்களை பயமுறுத்துகிறாங்க. இதுக்காக தான் நம்ம வந்துட்டு தேசிய சீர்திருத்த இயக்கம் அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாக்கி இருக்கிறோம். அந்த அமைப்பில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் உறுப்பினர்கள்னு அறிவிச்சிருக்கோம். அப்போ நீங்கள்லாம் யார்? தேசிய சீர்திருத்த இயக்கத்தோட உறுப்பினர் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களை இந்த மாதிரி அமைப்பு ரீதியாக அடையாளப்படுத்திக்கணும். நீங்கள் என்ன தான் ஒரு குழு வச்சு நடத்துகிறீங்க, அந்த குழுவில் உங்களுக்கு அனுபவம் இருக்கக்கூடிய மனிதர்கள் உதவுறாங்க, கஷ்டத்தில் இருக்கும்போது ஃபோன் பண்ணியோ நேரில் வந்து உதவுறாங்க அப்படின்றதெல்லாம் தனி மனிதனுடைய சப்போர்ட்டாக தான் வந்துட்டு அவங்களுக்கு புரியும். நீங்கள் தேசிய சீர்திருத்த இயக்கத்தோட உறுப்பினர் நான், தேசிய சீர்திருத்த இயக்கத்தோட பொறுப்பாளர் நான் அப்படின்னு சொல்லி பேசி பாருங்கள். அடுத்த நிமிஷம் உங்கள்கிட்ட அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதே வேறு விதமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஒரு அமைப்பு ரீதியாக நம்ம செயல்பட்டு 4 வருஷமாக செயல்பட்டுட்டு இருக்கிறது இந்த அரசு துறையில் இருக்கக்கூடிய எல்லா ஊழியர்களுக்கும் தெளிவாக தெரியும். அப்போ நாம் ஆரம்பத்துலேருந்தே இதுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டும் இருக்கிறோம். நாங்கள் சொல்கிறதெல்லாமே உங்களை யாராவது பார்க்குறதுக்கு போலீஸ்காரங்களோ சுகாதாரத்துறையிலேருந்தோ வராங்கன்னா, நான் தேசிய சீர்திருத்தோட இயக்கத்தோட உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேச்சே ஆரம்பிக்கணும். நீங்கள் ஏதாவது எங்களை வற்புறுத்துனீங்கன்னாவோ சட்டவிரோதமாக எங்ககிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னாவோ இயக்கத்தின் மூலிமா நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லித்தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட அவங்க பேசுகிற விதமே மாறிடும்.
இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இன்னொன்று, நான் ஒரு ஸ்டிக்கர் கொண்டு வந்தேன். ஸோ அதை கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த ஸ்டிக்கர் தேவைப்படுதோ அவங்க எனக்கு வந்துட்டு இந்த மெசேஜ், இந்த குரூப்பில் மெசேஜ் போட்டிங்கன்னா அதை அந்த ஸ்டிக்கரை வந்துட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் நான் தபாலில். தபால் செலவுக்கு மட்டும் எனக்கு பணம் கொடுங்க. ஏன்னா உங்களை மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவர் இலவசமாக உங்களுக்கு கொடுத்துருக்குறாரு. அந்த ஸ்டிக்கர் உங்கள் வீட்டில் கதவில் ஒட்டிருங்க. உங்கள் வீட்டு கதவை வந்து தட்டுறதுக்கு முன்னாடி அவன் அதை பார்ப்பான். தேசிய சீர்திருத்த இயக்கம் அப்படின்ற அந்த லோகோ, சுதந்திரம் எனது பிறப்புரிமைன்னு இருக்கும். அந்த லோகோவை பார்ப்பான். பார்த்தான்னா உங்கள்கிட்ட பேசும்போதே மாறிடும் அவனோட டோன். அப்போ இதன் மூலியமாக தான் அவங்கள வந்துட்டு உங்கள் மேலே பாயறதை கட்டுப்படுத்தலாம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒழுங்காக பேசுவாங்க. அதுக்கு மீறி யாராவது உங்களை தொந்தரவு பண்ணுறாங்க, வற்புறுத்துறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்கன்னா 24 மணி நேரத்தில் எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம் இந்த நம்பரில். என்னுடைய நம்பர் வந்துட்டு 9244440003, அதாவது 92 44 44 0003. இந்த நம்பரில் என்னை எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உதவிக்காக, உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தேசிய சீர்திருத்த இயக்கம் எப்பவும் தயாராக இருக்குது. ஏன்னா இது வந்து தனி மனித உரிமை, பாதுகாக்கப்பட்ட உரிமை. 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு மூலிமா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா புட்டசுவாமி கேஸுன்னு ஒன்று இருக்குது. ஜஸ்டிஸ் புட்டசுவாமி அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ். அந்த கேஸில் வந்துட்டு privacy is a fundamental right அப்படிங்கிறத நிறுவியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கான கடிதங்கள்லாம் கூட நான் பகிர்ந்திருக்கிறேன் ஏற்கனவே. இந்த குழுவிலையும் பகிர்றேன். அதை கோத்ரூ படித்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அதை பயன்படுத்துங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.